அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை எந்திரம் சிறியது, ஆனால் பலன், இதற்கு உண்டான பலன் ரொம்ப பெரியது. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பழமையான ஒரு வசிய எந்திரம் இது. இதை பயன்படுத்தக்கூடிய முறை இருக்குது. அதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இது ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. பிரிந்து போன நபர்கள் ஒன்று சேர்வதற்கும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பான ஒரு வசிய முறை. ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க, காதலிச்சுட்டு பிரியிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க பண்ணலாம். சிறிய பதிவு தான், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இரவு 8 மணிக்கு மேலே பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இரவு 8 மணிக்கு மேலே வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். வார நாட்களில் 8 மணிக்கு மேலே ஒரு 10-11 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிடலாம். எல்லாம் ஒரு 30 வினாடிகள் வேலை தான். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ரெட் கலர் பேனா இருந்தால் நல்லது, அல்லது ஆரஞ்சு கலர் பேனா இருந்தால் நல்லது. ரெண்டுமே இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை வச்சு வரைஞ்சிக்கோங்க. யூஸ் பண்ணக்கூடிய பேப்பரை பயன்படுத்தாத வெள்ளை தாளாக இருக்கணும், வெள்ளை கலர் பேப்பராக இருக்கணும். உங்கள் மொபைல் சைஸில் பாதி இருந்தால் கூட போதும். சின்ன எந்திரம் தான். இதை வரைஞ்சி முடிச்ச அப்புறம் என்ன பண்ணணும்னு நான் இந்த பதிவில் சொல்கிறேன். இந்த வரையக்கூடிய முறை இருக்குது, அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரையணும். உங்கள் இஷ்டத்துக்கு நம்பர்லாம் போடாதீங்க. ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்கிறேன், கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கும். மனசை செதற விடாதீங்க. வசிய முறையை சக்ஸஸ் ஆகணும்னாக்கா மனசை சிதற விடாதீங்க. நீங்கள் என்ன நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அந்த நோக்கத்தை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். சிலர் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்ருப்பாங்க. சாப்பிட்டுட்டு பண்ணலாமா வேணாமாங்கிற ஒரு யோசனையில் இருப்பாங்க. பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது முடிஞ்ச அளவுக்கு தனிமையில் பண்ணுங்கள். யாரும் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. ரகசியமாக பண்ணி ரகசியமாக முடிச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும், உங்களுக்கும் நல்லது. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த எந்திரத்தை 9 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் முதல்ல 786 போடுங்க மேலே. அதுக்கு கீழே நீங்கள் நம்பர் 1 இருக்க பாருங்கள், கடைசி ரோவில் நடுவில் நம்பர் 1 இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல 1 போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு மேலே 2 போடுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு நடுவில் 3 போடுங்க. அதுக்கு மேலே 4 போட்டு நடுவில் 5 போட்டு ரைட் ஹேண்ட் சைடு கீழே 6 போடுங்க. அதுக்கு மேலே 7 போடுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே 8 போட்டு நடு ரோவில் மேலே 9 இருக்குது பார்த்தீங்களா, அங்கே 9 போடுங்க. பேர்கள் கீழே எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை முதல்ல போட்டு அது கீழே ப்ளஸ் போட்டு உங்கள் பேர் போடுங்க. பவர்ஃபுல்லான வசிய முறைங்கிறதால அம்மா பேர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அம்மா பேர் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அவங்க பேர் போடும்போது மட்டும் அவங்கள நினச்சிக்கிட்டே போடுங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இதை இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. எரிக்கும் போது நீங்கள் யாரை வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்க உடனே எனக்கு வசியம் ஆகிடணும், என்கிட்ட வந்துடணும், என்கிட்ட எப்பவும் போல் அன்பா பாசமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு எரிச்சிருங்க. இப்படி தொடர்ந்து 3 நாட்கள் பண்ணுங்கள்.
இந்த வசிய முறையை எரித்த சாம்பலை வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்க்குள்ளே போட்டுருங்க. வெளியே போய் பண்ணுறவங்க ஒரு சுத்தமான இடமா பார்த்து எரிச்சிட்டு அங்கேயே போட்டுட்டு வந்துடலாம். யாரும் பார்க்காத மாதிரி பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். சேனல்லே இருங்க. நன்றி, வணக்கம்.